அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன், ஆத்தா, தாத்தா,
அம்மா, அக்கா, அம்மா, அத்தா, ஆத்தா,
அத்தை, மாமா, மாமா சொல்லு.
மாமா,
காக்கா. சத்தமா சொல்லு. காக்கான்னு சொல்லு. காக்கா எப்படி கத்தும்? காக்கா.
தாத்தா,
தண்ணி. தண்ணி எப்படி குடிப்பீங்க?
மாமி,
தண்ணி தண்ணி எப்படி குடிப்பீங்க? மம்மம் எப்படி சாப்பிடுவீங்க?
மாமு,
மம்மம்.
ஆ,
மருந்து எப்படி குடிப்பீங்க? தலைக்கு எப்படி சிண்டு போட்டுப்பீங்க? தலை எங்கே இருக்கு? தலை தலை எங்கே இருக்கு? நெத்தி எங்கே இருக்கு? துண்ணூறு எங்கே பூசுவோம்? கண்ணு எங்கே இருக்கு? மூக்கு எங்கே இருக்கு? வாய் எங்கே இருக்கு? ஈ பல்லு எங்கே இருக்கு? பல்லு பல்லு ஈ பல்லு சொல்லுங்க. நாக்கு எங்கே இருக்கு? காது எங்கே இருக்கு? கை எங்கே இருக்கு? பட்டக்ஸ் எங்கே இருக்கு? கால் எங்கே இருக்கு? கால் எங்கே இருக்கு? தூக்கி காட்டுங்க. கால் எங்கே இருக்கு? கால் எங்கடா இருக்கு? சட்டை எங்கே போட்டிருக்கான்? பேண்ட் எங்கே போட்டிருக்கான்? காதில் தோடு இருக்கா? தோடு எங்கே இருக்கு? செயின் எங்கே இருக்கு? வளையல் எங்கே இருக்கு? கொலுசு எங்கே இருக்கு? எல்லாம் தெரியும் எங்கள் பட்டுக்குட்டி. பாப்பா ஓகே சொல்லுங்க. ஓகே, இப்படி ஓகே சொல்லுங்க. சஷ்டி இங்கே பாருங்க, அம்மாவை பாருங்க. ஓகே சொல்லுங்க. ஓகே சொல்லுங்க. சிரிக்கிறான் பாப்பா. அழுது காட்டு, சிரிச்சு காட்டு, கோவப்படு, வெக்கப்படு. ஐயோ இது வெக்கமா? சரி சரி. அப்புறம் என்ன பண்ணணும்? அப்புறம் என்ன பண்ணணும்? கத்தி காட்டுங்க, கத்தி காட்டுங்க, கத்துங்க, கத்துங்க, வேகமாக கத்துவீங்களா? கர்ஜிக்கிறாங்க. யானை பார்த்தீங்களா? யானை எங்கே பார்த்தீங்க? சாமி எப்படி கும்பிடுவீங்க? சாமி எப்படி கும்பிடுவீங்க? கோயிலுக்கு எப்படி போவோம் நம்ம? பஸ்ஸில். பஸ் எப்படி போவோம்?
அப்பா எப்படி வண்டி ஓட்டுவாங்க? ம், வண்டி எப்படி ஓட்டுவாங்க அப்பா? ம், அப்படி ஓட்டுவாங்க. என் தங்கத்துக்கு எல்லாமே தெரியும். ஏண்டி, காலால் பிரேக்கு போடுவாங்க. ஏண்டி, என் தங்கம் வெக்கப்படுது அழகா. ஓகே.